அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் சக்தி வாய்ந்த 5 ஈர்ப்பு விதி பயிற்சிகளை சேர்த்து ஒரே பயிற்சியாக பண்ண போகிறோம். அப்போ அதனுடைய சக்தி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும்னு பாருங்கள். நீங்கள் நினச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் பல மடங்கு வேகமாக உங்களை நோக்கி கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த பயிற்சி இது. இதில் எந்த பயிற்சியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோன்னா, kupera mudra, water manifestation, தியானம், ho'oponopono prayer, reiki healing. இது அஞ்சையும் சேர்த்து ஒரு சக்தி வாய்ந்த உங்கள் வாழ்க்கையை நினச்சபடி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆற்றல் வாய்ந்த பயிற்சியாக நம்ம செய்ய போகிறோம். இந்த பயிற்சிகளை பற்றிய ஒரு ஷார்ட்டான இன்ட்ரோவாக பார்க்கலாம் வாங்க. kupera mudra. குபேர முத்ராவை வச்சு பணத்தை மட்டும் அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்றது எல்லாருடைய கருத்தாக இருக்கலாம். ஆனால் உண்மை என்னென்னா, குபேர முத்ராவில் மண், நீர் ஆகிய பஞ்சபூதங்கள் கலவையில் 2 பூதத்தை நம்ம குறைக்கிறோம். ஆகாயம், காற்று, நெருப்பு ஆகிய 3 பூதங்களை சமப்படுத்துகிறோம். இதன் விளைவாக நம்ம உடலில் இருக்கிற மேல்நிலை சக்கரங்கள், ஐயர் சக்ராஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் 1 மணி நேரத்துக்கு மேலே டீப் மெடிடேஷன் பண்ணக்கூடிய விளைவு வெறும் 5 நிமிஷத்தில் கிடைக்கும். நம்மை அறியாமலேயே மிக சுலபமாக 5 நிமிஷத்தில் ஆல்பா ஸ்டேட்டுக்கு போயிடுவோம். நம்ம ஆழ் மனசில் இருக்கக்கூடிய கீழான எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், லோயர் வைப்ரேஷன் எல்லாமே மேலான எண்ணங்களாக, பாசிட்டிவ் தாட்டாக kupera mudra மூலயமா சுலபமாக மாற்ற முடியும். நீங்கள் ரெகுலராக kupera mudra செஞ்சு வரும்போது உங்கள் ஆழ் மனசில் பதியக்கூடிய காட்சிகள் சுலபமாக மேனிஃபெஸ்டேஷன் ஆகும். ரெண்டாவது வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன். நம்ம பஞ்சபூதங்கள் எல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்று. ஏன்னா எதை எடுத்தோம்னாலும் பஞ்சபூத கலவையில் தான் அது இருக்கும். அதில் தண்ணீர் அப்படின்றது ஒரு மகத்துவமான விஷயம். எந்த மதம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, கோவிலில் தீர்த்தமாகட்டும், சர்ச்சில் ஒரு தண்ணியை ப்ரேயர் பண்ணி தர்றதா இருக்கட்டும், மசூதியில் தண்ணீரை ஓதி தர்றதா இருக்கட்டும், இன்னும் பல சடங்குகளில் புனிதமான விஷயங்களில் நம்ம நீரை பெரிய அளவில் பயன்படுத்தி வரோம். தண்ணீருக்கு நம் எண்ணங்களை எளிமையாக கடத்தக்கூடிய சக்தி இருக்குது. நம் உடலில் அதிகப்படியான சதவீதம் தண்ணீர் இருப்பதால் தண்ணீருக்கும் நமக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்குது. பாசிட்டிவான வார்த்தைகளோ அஃபர்மேஷனோ மெடிடேஷனோ நீங்கள் பண்ணி அந்த தண்ணியை சக்தி வாய்ந்த தீர்த்தமாக்கி நீங்கள் குடிக்கும்போது அந்த தண்ணீர் வழியே அந்த உயர்நிலை எண்ணங்கள், பாசிட்டிவான thoughts, higher vibration, positive vibration எல்லாமே கடத்தப்பட்டு உங்கள் உடல் முழுக்க இருக்கிற அணுக்களில் பரவி உங்களை ஒரு சக்தி பிழம்பாக மாற்றி, காந்தமாக மாற்றி நீங்கள் விரும்புகிறத உங்களை நோக்கி மிக சுலபமாக கவர்ந்திருக்க இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் அற்புதமாக வந்து வேலை செய்யும். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், தியானம் நம்மளுடைய ஆழ் மனசோட அமைதிக்கு எந்த அளவுக்கு உதவி புரியும் அப்படின்றது. அடுத்தது ஹோபோனோபோனோ ப்ரேயர்.
4 மந்திர வாக்கியங்களை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான ப்ரேயர். இதையும் நாம் இந்த டெக்னிக்கில் சேர்த்து சொல்ல போகிறோம். கடைசியாக reiki healing. Reiki அப்படின்றது பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி, காஸ்மிக் எனர்ஜி. அதுக்கு பல பெயர்கள் உண்டு. அந்த காஸ்மிக் எனர்ஜியை நமக்குள்ளே உள்வாங்கி நம்மளுடைய கைகள் வழியாக நமக்கு நாமே ஹீலிங் பண்ணிக்க முடியும், அடுத்தவங்களுக்கும் ஹீல் பண்ண முடியும். வாங்க பயிற்சிக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு 10 நிமிஷம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு இடத்த செலக்ட் பண்ணி ஒரு விரிப்பு போட்டு நீங்கள் உட்காரணும். பக்கத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி நீங்கள் வச்சுக்கணும். கைகளில் சுண்டு விரலையும் மோதிர விரலையும் மடக்கி உள்ளங்கையை தொடணும். அதே சமயம் நடுவிரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல் மூணுமே சமமாக சேர்த்து வைக்கணும். இந்த ரெண்டு கையிலையும் இந்த குபேர முத்ராவை நீங்கள் வச்சு தொடை மேலே வச்சுக்கணும். இது கண்டிப்பாக படுத்துக்கிட்டு செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு உங்களால் நேராக உட்கார முடியுமோ அந்த அளவுக்கு நிமிர்ந்து உட்காருங்க. இதில் நாம் கண்களை மூட வேண்டிய அவசியம் இல்லை. இது சாதாரண தியானம் கிடையாது. இதில் இந்த முத்திரைகளையே உங்கள் மூச்சில் மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய சக்ராவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் கண்களை திறந்து நீங்கள் கையில் வச்சுருக்க அந்த முத்திரையில் கவனம் வைங்க. இந்த ஒரு பயிற்சியை ஒரே ஒரு இலக்குக்காக, ஒரே ஒரு மேனிஃபெஸ்டேஷனுக்காக நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணணும். ஒரே டைமில் நிறைய கோல்ஸை நீங்கள் இன்புட்டாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு வீடு வேணுமா, கார் வேணுமா, இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் வேணுமா, இல்லை பர்டிகுலர் பொருள் வேணுமா, இல்லை ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயம் உங்களுக்கு தேவைப்படும் இல்லைங்களா, இல்லை ஏதோ ஒரு அனுபவம் உங்களுக்கு வேணும், இல்லை நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஏதோ ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணணும், இல்லை எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணணும், இல்லை வேலை கிடைக்கணும், இப்படி ஏதோ ஒரு உங்களுடைய நோக்கத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும். அந்த காட்சி எப்படி இருக்கணுமோ, நீங்கள் இப்போ ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் உங்களுக்கு பிடிச்சமான வேலையை செய்யணும்னா அந்த காட்சியை நீங்கள் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பயிற்சியில் உக்காந்தி புதுசாக எதையும் க்ரியேட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் ஒரு கோலை செட் பண்ணணும், அதுக்கு ரிலேட்டடான ஒரு காட்சியை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். இப்போ கைகளில் குபேர முத்ரா வச்சாச்சு, பக்கத்தில் தண்ணீர் வச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம ஹோபோனோபோனோ ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ண ஒரு பர்டிகுலர் கோலோட காட்சியை நீங்கள் உங்களுடைய மனசில் கொண்டு வரணும். அந்த நோக்கத்துக்காக தான், அந்த கோல்க்காக தான் இந்த ப்ரேயர், இந்த பயிற்சி எல்லாமே நீங்கள் செய்கிறீங்க. அதை வந்து நீங்கள் நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த பயிற்சியின் போது நீங்கள் ஓ போனோ போனோ மந்திர வாக்கியங்களை வாய்விட்டும் சொல்லலாம், இல்லை மனசுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம். நீங்கள் உங்கள் கவனத்தை குபேர முத்திரையின் மீது வைத்து இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கிட்டு நான் கூறக்கூடிய வாக்கியங்களை நீங்கள் கேட்டால் போதும். இந்த ப்ரேயர் முடிஞ்ச உடனே உங்களுடைய அதிர்வலைகள் பாசிட்டிவாக மாறி இருக்கும். அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் அந்த தண்ணியில் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கும்.
நீங்கள் இந்த ப்ரேயரை முடிச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து ரொம்ப மெதுவாக ஒரு ஒரு வாயாக நீங்கள் குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது அந்த தண்ணீர் எப்படி உங்களுடைய தொண்டை வழியாக உங்கள் உடம்புக்குள்ளே போயிட்டுருக்கோ, அதே போல் இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் இலக்கை அடைய வைக்கிறதுக்கான சக்தியாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உடலில் பரவுவதை நீங்கள் உணரணும். நீங்கள் அந்த ஒரு டம்ளர் தண்ணியை குடித்து முடிக்கும்போது உங்களுடைய உடலில் இருக்கிற அத்தனை அணுக்களிலும் உங்கள் உடல் உச்சி முதல் பாதம் வர இந்த பிரபஞ்ச சக்தி வியாபிச்சிருப்பதை நீங்கள் உணரணும்.
ரிலாக்ஸாக இருங்க. கைகளில் முத்திரையை மட்டும் கவனியுங்கள். இப்போது பிரபஞ்ச ஆற்றலானது உங்களுடைய உச்சந்தலை வழியாக இறங்குகிறது. உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவையும் அது ஒளி பெற செய்கிறது. உங்கள் நோக்கம் நிறைவேறுவதற்கு தேவையான அனைத்து சக்தியும் இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு அளிக்கிறது. இப்போது இறைவனின் அன்பான கரங்களின் கதகதப்பான அரவணைப்பில் தெய்வீக நாணம் உங்களுக்கான அனைத்து முடிவுகளையும் எடுக்கிறது. இந்த முடிவில்லா அன்பு கடலில் நீங்கள் கரைந்து விட்டீர்கள். நீங்கள் இப்போது அமைதியில் இளைப்பாறுகிறீர்கள். பிரபஞ்சம் இப்போது அமைதியில் உங்களுடன் உறவாடுகிறது. உங்களுக்கான விடை இப்போது கிடைக்கிறது. தெய்வீக அன்பும் தெய்வீக அமைதியும் உங்கள் ஆன்மாவை நிரப்புகிறது. இப்போது பிரபஞ்சத்தின் பேரன்பு எனும் ஒளியானது உங்கள் ஆன்மாவை அன்பால் நிரப்பி அதிலுள்ள எண்ணங்களை ஒளிபெற செய்து மேலான நிலைக்கு அழைத்து செல்கிறது. பிரபஞ்சம் இப்போது உங்கள் எண்ணங்களுக்கு உயிர் அளித்து விட்டது. அறுவடைக்காக காத்திருங்கள் சரணாகதியோடு.